விசேஷமாக இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதியிலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். World Revival Media மூலமாக இந்த 40 நாள் உபவாச ஜெபத்தினுடைய 11வது நாள் இந்த நாளிலே இந்த உபவாசத்தை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற, உபவாசிக்கிற ஒவ்வொரு ஜெப பங்காளர்களுக்கும் ஒவ்வொரு குறிப்புகளுக்கும் கர்த்தர் நிச்சயம் அற்புதம் அதிசயம் செய்வாராக. கர்த்தர் இதில் இருக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்புகளும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. இதற்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்று தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கலாமா? இன்று தேவனுடைய வார்த்தை, முந்தின மகிமை காட்டிலும் பிந்தின மகிமை ஆசீர்வாதம், அதிக ஆசீர்வாதம். அல்லேலூயா, அல்லேலூயா. சில வசனங்களை தியானமாக உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சொல் என்றார். அல்லேலூயா. முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். அல்லேலூயா. இவ்விடத்துல சமாதானத்தை நான் என்ன பண்ணுவேன்? ஏற்படுத்துவேன். இன்னைக்கு ஜெபிக்கிற தேவ மக்கள், இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டோம். இந்த மாதத்தினுடைய மகிமை உங்களுக்கு பெரிதாயிருக்கும், சமாதானம் பெரிதாயிருக்கும். நீங்க இந்த 40 நாள் உபவாச ஜெபம் நீங்க விதைக்கிறீங்க. எவ்வளவாய் விதைக்க முடியுமோ, ஜெபிக்க முடியுமோ, பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள முடியுமோ அவ்வளவாய் நீங்கள் காத்துக்கொள்ளும் பொழுது பிந்தின மகிமை மிகப்பெரிய அளவிலே, மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக மகிமையாக இருக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் அதுல 10ஆம் வசனம். எந்த மனுஷனும் முன்பு சாப்பாடு என்பது, கல்யாணத்துல சாப்பாடு என்பது ஃபர்ஸ்ட் பந்தியில இருக்கிறவங்க தான். ஆமா, அதனால தான் இந்த இடத்துல அந்த மனிதர்கள் சொல்றாங்க, முந்தி நல்ல ரசத்தை கொடுப்பான், ஆனா பிந்தின ரசம் இதுவரைக்கும் கொடுக்காத, நாங்க சாப்பிடாத, இது வரைக்கும் நாங்க ருசி பார்க்காத ஒரு ருசி இதுவரைக்கும் வைத்திருந்தீரே. அப்போ கடைசி வரைக்கும் இயேசு கிறிஸ்து போன அந்த கானா ஒரு கல்யாணத்துல கடைசி வரைக்கும் அந்த ருசி முந்தினதை பார்க்கிறோம் பிந்தினது அதிகமா இருந்ததாம். மூன்றாவது ஊழியத்தை குறித்து பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம். ஊழியத்தை குறித்து இன்னைக்கு அநேகருக்கு தெளிவில்லாமல் இருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டினுடைய ஊழியம் மோசேயினுடைய ஊழியம், புதிய ஏற்பாட்டினுடைய ஊழியம் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியம். அந்த